யார் இந்த அவ்ஃப் ஹனீஃபா? சசி விஜேந்திர என்று ஏன் அழைக்கப்பட்டார் என்பது மிக முக்கியமானது. இவருக்கு மீண்டும் ஹிதாயத்தை அல்லாஹ் யார் மூலமாக கொடுக்கிறான் என்றால், தன்னுடைய அன்பு மனைவி ரசிகையாக இருந்து இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தின் ரசிகையாக மாறிய அந்த மனைவி ஊடாகத்தான் கிடைக்கிறது.
துனியால சொர்க்கம் இல்லை, சொர்க்கம் இருந்தால் அந்த சொர்க்கத்தில் தான் நான் இருந்தேன்.
அப்படியான ஒரு நிலையில் இருந்தவர் 34 வயதில் அதை விட்டுட்டு வர்றதுங்கிறது சின்ன விஷயமா? எவ்வளவு பெரிய ஈமானிய முதிர்ச்சி, எவ்வளவு பெரிய இஸ்லாத்தினுடைய பற்று, எவ்வளவு பெரிய தேடல் இருந்திருந்தால் அதை விட்டு அவர் வெளியே வர வேண்டும். மீண்டும் நீங்க ஏன் நடிப்புக்கு வரக்கூடாது, இதுக்குள்ள வாங்கலேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நமக்கெல்லாம் திக்குன்றோம் அதை பார்க்கும்போது, என்னடா இப்ப பெரிய தாடியோட அப்படி ஒரு ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் அழகாக சீனத்தாக இருக்கிறாரே, என்ன சொல்ல போறாரு என்று பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு விஷயத்தை அவ்ஃப் ஹனீஃபா அவர்கள் சொல்லுவார்கள். என்னன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே தொடராக மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் என்கிற தலைப்பிலே புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து தேடி கண்டறிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் தொடர்பான பிரபலங்கள் தொடர்பான வரலாறுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கடந்த சில நாட்களாக பல சகோதரர்களுடைய வரலாறுகளை பார்த்திருக்கிறோம். இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான பிரபலத்தினுடைய வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற மனிதரை பொறுத்தவரையில் இவர் மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் பட்டியலில் எந்த வடிவத்தில் உள்ளே வருகிறார் என்று சொன்னால், இவர் பிறந்தது இஸ்லாமியனாகத்தான் பிறந்தார். ஆனால் இஸ்லாத்தை விட்டு வெகு தூரம் சென்று விட்டார். குறிப்பாக சினிமா துறையில் உச்சம் கண்டவர். பின்னாட்களில் இது பிழை என்பது உணர்த்தப்பட்டு அதை விட்டு எப்படி வெளியேறினார் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கான அடிப்படை காரணமும் என்னன்னா, ஏற்கனவே நம்ம இரண்டு வீடியோக்களில் சொன்ன மாதிரி சினிமா துறை போன்ற ஒரு மனிதனை நாசத்துக்கு தள்ளக்கூடிய துறைகளுக்குள் நுழைவதற்கு இஸ்லாமிய இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த டிக்டாக்ல சமூக வலைதளங்கள்ல போடுகிற கூத்துகள், டான்ஸுகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். சில பேர் செய்கிற வேலைகளை பார்க்கிறோம். அதுக்குள்ள நுழையிறதுக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் தடுமாறுகிற அதே நேரத்தில் உச்சாணியில் இருந்தவர்கள் அதை விட்டு ஏன் வந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிற போது அதற்குள் நுழைய வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற நபர் வேறு யாரும் அல்ல, இலங்கையினுடைய மாத்தளை நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய முன்னாள் சசி விஜேந்திர, இன்றைய நாள் அவ்ஃப் ஹனீஃபா அவர்கள்.
1994ல் நான் தான் ஸ்ரீலங்காவில் Most popular actor award, Sarasavi award எடுத்தது நான் தான்.
சிறந்த நடிகருக்கான விருது.
யார் இந்த அவ்ஃப் ஹனீஃபா? சசி விஜேந்திர என்று ஏன் அழைக்கப்பட்டார் என்பது மிக முக்கியமானது. சசி விஜேந்திர என்பவர் இலங்கையினுடைய சினிமா வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக தவிர்க்க முடியாத நம்பர் 1 டாப் லெவல் ஹீரோவாக இருந்தவர், மக்களுக்கு மத்தியிலே பிரபலம் அடைந்தவர். இன்றைய நாட்களில் டிஜிட்டல் யுகமாக மாறி இருக்கிறது. மொபைல் போன்ல, ஸ்மார்ட் போன்லேயே நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்கிறோம். ஆனால் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா டிஜிட்டல் இல்லாத காலங்களில் சினிமா துறை எப்படி இருந்திருக்கும், ஒரு ஹீரோவுக்கான மவுஸ் எப்படி இருந்திருக்கும் என்றெல்லாம் யோசித்து பாருங்கள். அன்றைய இலங்கையினுடைய சிங்கள சினிமாவிலே சிங்கள நடிகர்களே தொட முடியாத உச்சத்தை தொட்டவர் தான் சசி விஜேந்திர என்கிற அவ்ஃப் ஹனீஃபா அவர்கள். எப்படி அவர் சினிமா துறைக்குள் நுழைகிறார் என்பது மிக முக்கியமானது. 1983ஆம் ஆண்டு முதல் தடவையாக சிங்கள சினிமாவினுடைய ஹீரோவாக அறிமுகமாகிறார் சசி விஜேந்திர அவர்கள். சசி விஜேந்திர என்கிற பெயரில் தான் அவர் அறிமுகப்படுத்தப்பட்டார். 83 இந்த சினிமா எடுக்கப்பட்டாலும் 85 வரைக்கும் இந்த சினிமா வெளியிடப்படவில்லை. 1985 தான் இந்த சினிமா வெளியிடப்படுகிறது. இது தொடர்பாக சகோதரர் அவ்ஃப் ஹனீஃபா அவர்களே பல பேட்டிகளில் சொல்லியிருப்பாரு, இந்த திரைப்படம் வெளியாகி ஒரு பெரிய மவுச தருமாண்டெல்லாம் நாங்கள் நினைக்கல. ஆனால் முதல் திரைப்படமே கிட்டத்தட்ட 138 நாட்கள் அன்றைய நாட்களில் தியேட்டர்களில் ஓடுகிறது, மிக பெரும் வரவேற்பை பெறுகிறது. ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக தியேட்டர்ல 135 நாளுக்கு சினிமா படம் ஓடுதுன்னு சொன்னா அப்ப எவ்வளவு வரவேற்பை அந்த படம் பெற்றிருக்கும் என்று யோசித்து பாருங்கள். முதல் படத்திலேயே சிங்கள சமூகத்துக்கு மத்தியிலே சினிமா துறையில் மாபெரும் புகழ்ச்சியின் உச்சத்துக்கு செல்கிறார் சசி விஜேந்திர அவர்கள். 83 சினிமாவுக்குள் நுழைந்து 85ஆம் ஆண்டு முதல் திரைப்படம் வெளியாகிறது. 94ஆம் ஆண்டு இலங்கையினுடைய சினிமா துறைக்கான மிக உயரிய விருதாக இருக்கக்கூடிய சரசவி விருது பிரபலமான சிங்கள நடிகருக்கான விருதாக சசி விஜேந்திர அவர்களை தேடி வருகிறது. யோசிச்சு பாருங்க, ஒரு துறையில எவ்வளவு வேகமாக அவர் உச்சத்துக்கு வர்றாருன்னு. 83 உள்ள வர்றாரு, 85 சினிமா வருகிறது. ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளாக மிக பிரபலமான நடிகருக்கான சரசவி விருதை வென்றெடுக்கிறார். இதே நேரத்தில் பல நாடகங்களையும் அவர் எழுதுகிறார், இயக்குகிறார், வெளியிடுகிறார். இப்படி சினிமா துறையில எல்லா தரப்புகளையும் அவர் கை வைக்கிறார். இயக்குனராக, நடிகராக, எல்லா தரப்புகளாலும் உயர்நிலையில் பார்க்கப்பட்ட ஒருவராக மாறுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இலங்கையினுடைய கமலஹாசனாக இவர்தான் போற்றப்பட்டார் அன்றைய நாட்கள்ல. இந்தியாவில் தமிழகத்தில் கமலஹாசன் என்கிற நடிகன் இருப்பதை போல இலங்கையில கமலஹாசன் யாரை சொல்லுவாங்கன்னா சிங்கள சினிமாவே சசி விஜேந்திர அவர்களை தான் போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட 62 படங்களை ஒரு குறுகிய நாட்களுக்குள் நடித்து முடித்திருந்தார். இந்த மாதிரியான நேரத்தில் அவருக்கு எங்க மனமாற்றம் வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழியை கொடுத்து விடுவான். அதுதான் அல்லாஹ்வினுடைய நியதியாக இருக்கிறது. சசி விஜேந்திர அவுஃப் ஹனீஃபாவாக பிறந்தவர் சசி விஜேந்திரவாக மாறி சினிமா துறையில் உச்சாணியில் நிற்கிறார். கிட்டத்தட்ட 34 வயதை அடைகிறார். அந்த நேரத்தில் மீண்டும் அவுஃப் ஹனீஃபாவாக மாறுகிற வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. எப்படி கிடைக்கிறது தெரியுமா? வேறு யார் வழியாகவும் கிடைக்கவில்லை. ஒரு சந்தர்ப்பம், அவருடைய சம்பவத்தை நம்ம என்ன பார்க்கணும்னா, தன்னுடைய ரசிகை தன்னுடைய படங்களை பார்த்து அதனூடாக கவரப்பட்டு தன்னை இயற்கையிலேயே ஹீரோவாக கற்பனை செய்து இவரையே திருமணம் முடிக்க வேண்டும் என்கிற அளவுக்கு ஆசைப்பட்ட ஒரு சகோதரி அவங்க சசி விஜேந்திரையை சந்திக்கிறாங்க. பின்னாட்கள் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சசி விஜேந்திர என்கிற அவுஃப் ஹனீஃபா அவர்களை திருமணமும் செய்து கொள்கிறார்கள். திருமணம் செய்து கொண்டதற்கு பிறகு அவ்ஃப் ஹனீஃபா அவர்கள் தற்போது வெளிவருகிற பேட்டிகளில் கூட அடிக்கடி என்ன சொல்லுவார்னா, எனக்கு மனமாற்றம் கிடைத்தது என்னுடைய மனைவியினூடாகத்தான். எப்படி மனமாற்றம் கிடைக்கிறது என்றால், என்னுடைய மனைவி ரொம்ப நிறைய Islamic கிளாஸஸ் போவாங்க, போய் படிப்பாங்க. படிச்சுட்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க போகிற ரூடு பிழைதானே, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ISLAM சொல்லுதே, ஆனா நீங்க சினிமாவில் நடிக்கிறீங்க, பாட்டு படிக்கிறீங்க, ஆடல் பாடல் கச்சேரிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இதையெல்லாம் ISLAM தடுக்குதே என்றெல்லாம் பேசுவார்கள்.
அவள் இஸ்லாத்தை படித்து ISLAM உள்ளுக்கு வந்தவள். அவள் அடுத்த பெஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, அவள் இன்னொரு ரசிகை.
எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கோபம் வந்துடும். என்னடா இது நம்ம தொழில கை வைக்கிறாளே இதெல்லாம் நான் நினைப்பேன். அப்படியெல்லாம் நினைக்கிற சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் என் மனைவிக்கு புரிஞ்சிடும், ரெட் லைனை தாண்ட போகுது என்று புரிகிற நேரத்தில் அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பிறகு வேறொரு சந்தர்ப்பத்தில் வந்து இதே டாக்க பண்ணுவாங்க. இப்படியே தொடர்ந்து அவங்க என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்த ஒரு நிலையில என்னுடைய தாயார் இந்த துறையை விட்டு வெளியே வர வேண்டும் என்று ரொம்ப வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய தகப்பனாரை நான் இழந்து விட்டேன். தாயார் வலியுறுத்தியது மட்டுமல்லாமல் தினம்தோறும் பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள்.
அது உம்மோட துவாவை கொண்டு நடந்ததுன்றதை நான் நம்புகிறேன்.
தொழுகையை வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். என்னுடைய தாய் என்னோடு இருக்கிற வரைக்கும் நான் தொழுது கொண்டிருந்தேன் சினிமாவில் நடித்தாலும். என்றைக்கு என்னுடைய தாய் மரணித்து விட்டார்களோ அன்றைக்கு நான் தொழுகையை விட்டு கூட தூரமாகி விட்டேன் என்று தன்னுடைய அந்த கவலைக்குரிய நிகழ்வை என்றைக்கும் கவலைப்பட்டு சொல்கிறார் சகோதரர் அவ்ஃப் ஹனீஃபா அவர்கள். இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, தன்னுடைய மனைவி அவங்க முஸ்லீமாக இருக்கல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இவர் பிறவியிலே முஸ்லீமாக இருக்கிறாரு. இவருக்கு மீண்டும் ஹிதாயத்தை அல்லாஹ் யார் மூலமாக கொடுக்கிறான் என்றால், தன்னுடைய அன்பு மனைவி ரசிகையாக இருந்து இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தின் ரசிகையாக மாறிய அந்த மனைவி ஊடாகத்தான் கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். என்னன்னா, ஒரு யுத்த களத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை பார்த்து இவர் நரகம் நுழைவார் என்று சொல்லுவார்கள். சஹாபாக்கள் பல பேருக்கு ஒரு டவுட் வந்துடும், என்னடா இது, முஸ்லிம்களுக்காக போராடுகிறார், முஸ்லிம்களுக்காக யுத்தம் செய்கிறார், அவர் நரகம் போவார்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அவர் அப்படி என்னதான் பிழை செய்கிறாருன்னு சொல்லி பின்னாடியே போய் பார்க்கணும்னு ஒருவர் போவார். யுத்த காலத்தில் பல எதிரிகள் அவர் வெட்டி சாய்த்தாலும் ஒரு கட்டத்தில் அவருக்கு நிறைய காயங்கள் ஏற்பட்ட காரணத்தினால தன்னுடைய கத்தியை எடுத்து வாளை எடுத்து நெஞ்சில வச்சு மல்லாக்க படுத்து தற்கொலை செய்து மரணித்து விடுவார். இதை பார்த்து அந்த நபித்தோழர் ஓடி வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யார் சொல்லலாம், நீங்கள் சொன்னதை போல அவர் நரகத்துக்குரிய காரியத்தையே செய்து விட்டார், தற்கொலை செஞ்சு மரணிச்சிட்டாரு என்று அந்த கட்டத்தில் அவங்க வந்து சொல்லுவாங்க. சொல்லுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள். பிலாலே, ஒரு செய்தியை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள். ஏன் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சி சொல்றாங்கன்னா, அவங்க சத்தமாக பேசுவாங்க, அதனால மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னல்லாஹ ல யுஐயிது ஹாத தீன பிர் ரஜுலில் ஃபாஜிர், ஒரு கேடு கெட்டவனை கொண்டு கூட இந்த மார்க்கத்திற்கு அல்லாஹு தாலா வலு சேர்ப்பான். மரணித்தவர் பிழையானவர் தான், ஆனால் அவர் மரணிப்பதற்கு முன்பதாக பல எதிரிகளை கொன்றிருக்கிறார், அவர் மூலமாக இந்த மார்க்கத்திற்கு அல்லாஹு தாலா வலு சேர்த்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட நபிமொழி கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி. இந்த அவ்ஃப் ஹனீஃபா அவர்களுடைய வரலாற்றை பார்க்கும்போது எனக்கு இந்த நபிமொழி நினைவுக்கு வந்தது. காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு பெண்மணி, அவங்க இஸ்லாமியனாக பிறக்கவில்லை, வேறு மதத்திலே பிறந்த ஒருவர், அல்லாஹு தாலா அவர்கள் மூலமாக இஸ்லாத்திற்கு வலு சேர்க்கிறான். எப்படி வலு சேர்க்கிறான்? ஒரு மிக பெரும் நடிகராக, இலங்கை சினிமாவிலே உச்சம் தொட்ட ஒரு நடிகராக இருந்தவரை மீண்டும் நீ செல்லுகிற பாதை பிழை, நீ சரியான பாதைக்கு வர வேண்டும் என்று அவர்களையும் இஸ்லாத்திற்கு எடுத்து அவர்களூடாக தன்னுடைய கணவராக இருந்த உச்சாணி கொம்பிலே சினிமாவை ப்ரமோட் பண்ணி கொண்டிருந்தவரை மீண்டும் இஸ்லாத்தின் பார் அழைத்து வந்தான் அல்லாஹு தாலா என்பது இந்த hadees ஐ பார்க்கும்போது அந்த சம்பவத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு எண்ணம் வருகிறது. இப்படி ஒரு சிறந்த பயணத்திற்கான ஒரு தேடலாக அவ்ஃப் ஹனீஃபா அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. இந்த அவ்ஃப் ஹனீஃபா அவங்களோட ஹிஸ்டரியை நீங்க யூடியூப்ல போய் தேடினீங்கன்னு சொன்னா, ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு சம்பவம் நடைபெற்றது. என்னன்னா, இவர் சினிமா துறையை விட்டு விலகி 20-25 ஆண்டுகள் கடந்து விட்டது. அவர் எங்க இருக்கிறார், என்ன செய்கிறாருன்னு அந்த ஊர்க்காரங்களை தவிர யாருக்குமே அது தெரியாது. இப்ப இருக்கிற இளம் பிள்ளைகளுக்கு கூட அவ்ஃப் ஹனீஃபா யாருன்னு தெரிய வாய்ப்பில்லை. ஒரு ராஜியார் ஒருத்தர் இருக்கார் ஊருக்குள்ள, இப்படி நினைச்சுக்கிறவாங்களே தவிர இவர் இப்படி இருந்து வந்தவர் என்பதை நம்ம பல பேர் தெரிஞ்சிருக்கிற மாட்டோம். சரியாக இருந்தார். பாடசாலைகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் அழைத்து இவரை உரையாற்ற வைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. எப்படி நீங்கள் இந்த துறையை விட்டு வந்தீர்கள் என்று. அப்படிப்பட்ட ஒரு நபர். இவரை சிரச தொலைக்காட்சி மகாராஜா டிவியால் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சிரசையினுடைய ஒரு நிகழ்ச்சியில் அழைச்சிருந்தாங்க. பல நடிகைகள் இவருடைய காலத்தில் உச்சம் தொட்ட பல நடிகர் நடிகைகளும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தாங்க. இவரும் கலந்து கொண்டிருந்தார். அப்ப இவரோடு சக நடிகையாக இருந்து புகழ்பெற்ற ஒரு நடிகை என்ன பண்ணுவாங்கன்னா, சசி மீண்டும் நீங்க ஏன் நடிப்புக்கு வரக்கூடாது, இதுக்குள்ள வாங்கலேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நமக்கெல்லாம் திக்குன்றோம் அதை பார்க்கும்போது, என்னடா சசி விஜேந்திரவாக இருந்த அவ்ஃப் ஹனீஃபா இப்போது என்ன சொல்லுவார்?
இப்போ பெரிய தாடியோட அப்படி ஒரு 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 வித்தியாசமான தோற்றத்தில் அழகாக சீனத்தாக இருக்கிறாரே, என்ன சொல்ல போறாரு என்று பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு விஷயத்தை அவ்ஃப் ஹனீஃபா அவர்கள் சொல்லுவார்கள். என்னன்னா,
මම ඉස්ලාම් ධාර්මිකයෙක්. එතකොට අපිට ජීවිතේ යම්කිසි සැලැස්මක් දීලා තියෙනවා. ඒ සැලැස්මට පිටින් යන්න කොහෙත්ම ඉඩක් නැහැ.
நான் ஒரு பயணம் போய் கொண்டிருக்கும் போது ஒரு ஜங்ஷன் எனக்கு மாட்டியது, ஒரு சிக்னல் கிடைச்சிருச்சு. அந்த இடத்துல இருந்து நான் வாழ வேண்டிய ஒரு வட்டம் இதுதான் என்று முடிவுக்கு வந்து விட்டேன். அந்த வட்டத்துக்குள்ள நான் வந்துட்டேன். மீண்டும் நான் நடிப்பு துறைக்கு வரவே மாட்டேன் என்று சொல்லி பகிரங்கமாக தன்னுடைய தோழர்கள் நண்பர்களிடத்தில் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அவ்ஃப் ஹனீஃபா என்கிற முன்னாள் சசி விஜேந்திரா அவர்கள் சொல்லுவார்கள். அதை பார்க்கும்போது அப்படி உள்ளம் குளிர்ந்துடும். அந்த வீடியோவை நீங்கள் இதில் இணைச்சு நீங்கள் பார்க்க முடியும் அவர் என்ன சொல்கிறாருங்கிறத. பின்னாட்களில் அவர் அதை பற்றிய பேட்டிகளில் கூட இதை விவரித்து சொல்லியிருப்பார். யாரால் இப்படியெல்லாம் நடக்க முடியும்? 34 வயது, சம்பாதிக்க வேண்டிய வயது, பிரபலத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய வயது. சாதாரணமாக டிக்டாக்ல ஒரு Video வைரல் ஆயிடுச்சுன்னா, யூடியூப்ல ஒரு Video வைரல் ஆயிடுச்சுன்னா, இவர் ஒரு பப்ளிக் ஃபிகர்ப்பா, இவர் யார் தெரியுமா, இவர் அவர், இவர் இவர் என்று சொல்லி இளைஞர்கள் ஒரு Video பிரபலமானாலே தாங்கள் ஒரு பெரிய ஹீரோ அல்லது தாங்கள் ஒரு பெரிய ஆள் என்கிற மாதிரியெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல. அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிற நேரத்தில் அவ்ஃப் ஹனீஃபா மாதிரி ஆட்களை நினைச்சு பாருங்க. அவர் எப்படின்னா வெளியே போனா அப்படி ரசிகைகள் சூழ்ந்து கொள்வார்கள், வெளியே போனா அவருடைய ரசிகர்கள் அப்படி வந்து அவரை சுத்தி நின்றுவாங்க. அப்படியான ஒரு வட்டம், உச்சகட்ட சம்பளம், உச்சகட்ட புகழ், எல்லா மீடியாவிலையும் அவருடைய காட்சிகள், எல்லா திரையரங்கங்களிலும் அவருடைய சினிமா படங்கள் என்று இருந்த 34 வயதுங்க. 60 வயசுல அவர் சினிமா விட்டு வரல, 80 வயசுல சினிமா விட்டு வரல. வெறும் 34 வயது என்பது இளமை துள்ளலாக நிற்கக்கூடிய ஒரு வயது. என்ன வேண்டும், என்ன கிடைக்காது அவரிடத்தில் கேட்கும்போது, சினிமா எப்படி இருந்தது என்று கேட்கும்போது, உலகத்தில் சொர்க்கம் என்றொன்று கிடையாது, அப்படி ஒன்று இருக்கும் என்றால் அந்த சொர்க்கத்தில் தான் நான் இருந்தேன் என்கிறார்.
துனியால சொர்க்கம் இல்லை. ஆனால் அந்த சொர்க்கத்தில் சொர்க்கம் இருந்தால் அந்த சொர்க்கத்தில் தான் நான் இருந்தேன்.
அப்படியான ஒரு நிலையில் இருந்தவர் 34 வயதில் அதை விட்டுட்டு வர்றதுங்கிறது சின்ன விஷயமா? எவ்வளவு பெரிய ஈமானிய முதிர்ச்சி, எவ்வளவு பெரிய இஸ்லாத்தினுடைய பற்று, எவ்வளவு பெரிய தேடல் இருந்திருந்தால் அதை விட்டு அவர் வெளியே வர வேண்டும். தன்னுடைய மனைவி சொன்னதையெல்லாம் கேட்கிறார். இறைவனுடைய பயம் ஒட்டிக்கொள்கிறது. இனிமேல் நம்முடைய பணி இதுவல்ல, நம்முடைய பாதை இதுவல்ல, நம்முடைய சம்பாத்தியம் இதுவல்ல. தொழிலை இழக்கிறார், சம்பாத்தியத்தை இழக்கிறார். நம்ம நல்லா இருக்கிறீங்களா?
ஓ, நல்லா இருக்கேன் பாப்பா. உள்ளுக்கு ஆ, கூலி எங்கடையும் ஒன்று ரெண்டு கிடக்கு கூலிக்கு.
அது கூலிக்கு வளர்க்குறீங்களோ? ஆ சரி சரி சரி. அப்போ யார் ஆடு மேய்க்க போவா? உங்களோட மகனா?
மாப்பிள்ளை போவார், மகன் ஆட்டு மாடு கட்ட போகிறாரு.
ஓ, இதில் வாசல் இந்த பக்கமா அந்த பக்கமா? இந்த பக்கம் வாங்க பாப்போம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடமும் பொத்துவிலுடைய சர்வோதயபுரம் ஹிஜ்ரத் நகரில் தான் இருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தான் இருக்கிறோம். இந்த அம்மா அவங்களோட வீடு தான். நமக்கெல்லாம் தெரியும், புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரருக்கான ஒரு வீட்டு திட்டத்தை அமைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த முயற்சியை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடுகளெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. வரும்போது அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, பாம்பு, குறிப்பாக நல்ல பாம்பு, இந்த மாதிரி பாம்புகள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வருது. நிறைய பாம்பு கடியில் மரணிக்கிறவங்க, அதே மாதிரி யானை அடித்து மரணிக்கிறவங்க, இந்த மாதிரியான பல தொல்லைகளுக்கு மத்தியில் தான் இவங்க இங்கே வாழ வேண்டி இருக்கிறது. எனவே தான் இந்த வீட்டு திட்டத்தை நம்ம பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை எடுத்து இங்கே வந்திருக்கிறோம். இது வந்து மேலே போட்டிருக்கிறது தகரம் தான் போட்டிருக்கிறாங்க. தகரத்தில் வாழ்ந்த கொட்டகைகளில் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், இதிலெல்லாம் வாழ முடியாத மக்கள். அவ்வளவு ஹீட்டாகும், ஓவர் ஹீட் ஆகும்போது உடம்புல எல்லாம் அந்த கொப்பளம் கொப்பளமாக வந்துடும். இந்த மாதிரியான நிலைகளுக்கு மத்தியில் தான் அவங்க இதுக்குள்ளே அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த மக்களுக்கு தேவையான இந்த வாழ்வாதார முறையை நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், இது அவங்களுடைய கிச்சன் பகுதி. இதுதான் அவங்களுடைய கிச்சன் பகுதி. இதுல தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் ஓகே, எங்கே ஆடு மேய்க்கிறதுக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னீங்க.
நான் அப்புறம்
அப்படியா? சரி சரி சரி. எனவே சகோதர சகோதரிகளை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்வியலை அமைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சகோதரர்களுக்காக இந்த ரமலானிலே உங்களுடைய ஜகாத்து தான தர்மங்களை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் பழக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இங்கே வந்து இந்த சூழலை பார்த்து தான் நாங்கள் இதுக்கு பண்ணுவோம் என்று நினைக்கக்கூடிய சகோதரர்களும் எம்மை தொடர்பு கொள்கிற பட்சத்தில் உங்களை அழைத்து கொண்டு வந்து காட்டுவதற்கே நம்ம தயாராக இருக்கிற நமக்கு தேவை இந்த பணி நிறைவடைய வேண்டும் என்பதுதான். ஆடு நீங்களும் மேய்க்க போவீங்களா?
நான் கொஞ்ச நாளாக போனேன், இப்போ போகல.
இப்போ வயசு அது சரி.
இயலாது.
பாம்பு என்ன நல்ல பாம்பெல்லாம் வந்துருமா? இப்போ
நல்ல பாம்பும் வந்திருக்குது, இந்த சும்மா புடைய பாம்பு வந்திருக்குது, எல்லாம் வேற தான்.
எல்லா ஜாதியும்
இல்லை இதை ஆனை வந்து உடச்சி போச்சு கதவை.
இங்கே வந்தா
ஐயோ உள்ளுக்கு போக்குவரத்துக்கு
அது வேறு வேறு.
இது யானை வந்து உடைச்சிருச்சாம்.
அதுக்கு தலைவருக்கும் தெரியும்.
யானை இங்கே வருமா?
இதில் 6 7 மணி அளவு உள்ள வளைச்சானா அன்னைக்கு
தலைவரே என்ன? அல்லாஹ் அக்பர். உசுரை கையில் பிடிச்சிட்டு தான் வாழ வேண்டியிருக்குல்ல.
நாங்கள் என்ன பாடுபட்டோம், பெட்டக்கிழங்கி போகிறதுக்கு எல்லாம் போயிருச்சு. அண்ணா அந்த செட்டையை பற்றி நான் கொடையை வச்சிருக்கிறாங்க.
அங்காலையும் பேத்து கிடந்தானே நான்
ஓ,
கொடை வச்சிருக்கிறத பொறுத்துக்கிட்டு தான் போகணும் நாங்கள் எல்லாரும்.
கூட ஞாபகம் அழைச்சி அங்கால கையை போட்டு பேத்து இருந்தாங்க.
அதான் அதை கொடையை வச்சிருக்கிறது.
இப்போ யானை வந்ததுனால அதை உடைச்சிக்கிட்டு தான் நீங்கள் வெளியே போனீங்களா?
அதை வெட்டைக்கு போகிறோம். அதை வரையில அது முன்னுக்கு முன்னுக்கு வந்து பூந்துச்சு.
வாஞ்சால போன இதுக்கு மேலே போட்டு கிளம்பி.
அந்த காட்சி, அந்த கொடை வச்சிருக்கக்கூடிய காட்சி, யானை உள்ளே வந்துருச்சு. வந்ததோடு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை உடைச்சிக்கிட்டு தான் உயிர் தப்பி இருக்கிறாங்க. அதை நான் கொடையை போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதை இன்னும் ஃபில் பண்ணல, அவங்க கொடையை வச்சு மறைச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் இங்கே நம்ம வீடியோவில் பார்க்குறிய, நேரில் வந்து பார்த்தா நம்மளால் தாங்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அந்த மக்கள் வாழ்கிறாங்க. அல்லாஹ் தாலா அவங்களை கைவிட மாட்டாம்மா. இன்ஷா அல்லாஹ் முயற்சி கைகூடுவதற்கு பிரார்த்தனை பண்ணுங்க. அண்மையில் ஒரு பேட்டி நிகழ்ச்சியில் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கும்போது மகனே மகளே என்று கூப்பிட்டு அவர் ஒரு செய்தியை சொல்றாரு. அதை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
அதே நேரம் நான் எங்களுடைய யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிறேன், மகன் மகள் நீங்கள் நல்லா நினச்சிக்கொள்ளுங்க, இது ஒரு இந்த துனியான்றது ஒரு அலங்கார பொருள் மட்டுமே தான். அதில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு அல்லாஹ் எவ்வளவோ எல்லாம் அழகான சொர்க்கத்தை வச்சுக்கிறான். அல்லாஹ் எங்களை இந்த துனியாவுக்கு அனுப்பின எதுக்காக? துனியாவை எடுத்துக்கொள்ள இல்லை. நீங்கள் துனியாவுக்கு போங்கோ, துனியாவில் நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கோ, நீங்கள் என்ன அடியான் என்று சொல்லி உங்களுக்கு அடுத்த கிஃப்ட் என்னன்னு சொன்னால் சொர்க்கம். இவ்வளோ இது ஒரு டெஸ்ட் ஒன்று டெஸ்ட். இப்போ இன்றைக்கி நாங்கள் சும்மா யோசிங்களே, நாங்கள் படிப்பில் இந்த பாடமாக்கி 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 படித்து டெஸ்ட்டுகள் எழுதுகிறோம். அதில் ரிசல்ட் வாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் எங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். அல்லாஹ் இவ்வளோ தன்மையானவன், அல்லாஹ் இவ்வளோ இரக்கமானவன், அல்லாஹ் எங்களுக்கு சிலபஸ் எல்லாம் தந்து நீங்கள் இப்படி இப்படி செய்யுங்கோ, உங்களோட ரிசல்ட் இதுதான் சொல்லி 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 தந்திக்கத்தக்கன நாங்கள் பாடமாக்க தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை, இரவு முழிக்க தேவையில்லை. அவன் சொன்ன முறையில் நாங்கள் செஞ்சு கொண்டு போய்த்தோம்னு சொன்னால் எங்களோட கிஃப்ட் சொர்க்கம்மா, எங்களோட கிஃப்ட் சொர்க்கம். அதை யாரால் எடுக்கலும், யாரால் சமைக்கலும், யாராலே மேலா அந்த அல்லாஹ் தான் எங்களுக்கு தரணும். அந்த அல்லாஹ் எங்களுக்கு தரத்துக்கான வழியை எங்களுடைய யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். நீங்கள் என்ன எப்படி எது செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அவனை அடையுங்கோ, அவனுக்கு கிட்டவாகுங்கோ, அவன் கிஃப்டை அடைஞ்சு கொள்ளுங்கோ. அதுக்கு அங்கால ஒரு கிஃப்ட் ஒன்று இல்லை. அதுக்கு அங்கால ஒரு கிஃப்ட் ஒன்று இருந்தேன்னு தெரியுமெண்டா நான் ஃபில்ம் இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியே வந்திருக்க மாட்டேன். I was in a better seat. அங்கே நான் ஏன் எதுக்காக இறங்கி வந்தேன்? இந்த சொர்க்கத்தை அடையணும். அப்போ ஏண்ட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் யங்ஸ்டர்ஸுக்கு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாமோ இப்போ நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இப்போ என்ன சிலவங்க அப்படி சொல்கிறது தான் என்ன மூஞ்சிக்கும், எல்லாம் செஞ்சுட்டு இப்போ இல்லை பாப்பா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பை தந்தான். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி யாருக்கு தெரியும்? யாருக்கு கரண்ட் பண்ண இயலும்? ஏலா அவன் நாடனும் தச்சேல அவன் நாடுவான்னு சொல்லி இல்லை. யங்ஸ்டர்ஸே ஒரு கட்ஸில் சொல்கிறது இல்லை, அல்லாஹ் அவருக்கு நாடுனா எனக்கு நாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன கரண்டி வாப்பா, என்ன கரண்டியுமா உங்களுக்கு அல்லாஹ் அந்த சான்ஸை தருவானா இல்லையான்னு. அதனால எந்த எக்ஸ்பீரியன்ஸோட நான் சொல்கிறேன், அல்லாஹ் அடையுங்கோ. நீங்கள் லூஸ் பண்ண போகிற சிம்பிளான விஷயங்கள் அதுக்கு எவ்வளவோ கூடுதலாக, அதில் எவ்வளோ ஐ மீன் எத்தனையோ மடங்கு கூடவா அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அடுத்தது வாழ்க்கை ரொம்ப லேசி, ரொம்ப ஈஸி. அல்லாஹ் உங்களை சந்தோஷப்படுத்த தொடங்கினான்னு சொன்னால் இந்த துனியா சந்தோஷம் எல்லாம் சும்மா.
வேலையே இல்லை. துனியா சந்தோஷம் அடையாமல் நான் சொல்லவும் இல்லை, நீங்கள் அடையிறது தெரியாமல் சொல்லவும் இல்லை. நீங்கள் அடையிறதும் நான் அடைஞ்சதும் எல்லாம் சும்மா நத்திங். அல்லாஹ் சந்தோஷப்படுத்த தொடங்கினான்டா சிம்பிளாக இருக்காது, அதில் டேஸ்ட்டே வித்தியாசம். அப்போ அந்த டேஸ்ட்டை அடைஞ்சு கொண்டு சொர்க்கத்தை அடைகிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான்னு சொன்னால் யார் சொல்ல போகிறீங்க? எனக்கு வேணாம், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். தயவு செஞ்சு நான் கெஞ்சி கேட்குறேன், யங்ஸ்டர்ஸ் மிச்சம் கவனமாயிருங்க. எனக்கு தெரியும் சிலவங்க இருக்காங்க ட்ரக் அடிக்ட் ஆகி அவங்க அந்த பிரச்சனைகளுக்கு இருக்கிறாங்க. சிலவங்க அந்த சப்ஜெக்டே இல்லாமல் அவரை பார்க்க போகிறதுனால இன்றைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க.
ம்
அதனால் தயவு செஞ்சு உங்களை கூட்டாளிமாருக்கோ உங்களோட கூட்டாளிமாரோடு ஈக்கிறவங்களுக்கோ அவங்கள விருப்பத்தால் இந்த விஷயத்தை செய்ய விடாமல் அவங்களுக்கும் விளங்க வைங்கோ. ஏன்னா இது இங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த ட்ரக்ஸை கொண்டாந்து விற்கிறதுக்கு வேறு செலவு செய்கிறாங்க, பெரிய முதலாளி மாறிக்கிறாங்க.
ம்
அவங்கள பக்கம் வேறு. அல்லாஹ் அவங்கள சீரழிப்பான், அல்லாஹ் அவங்கள இந்த துனியாலே சீரழிப்பான். ஆனால் இன்னைக்கு ஆக பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், சில பிள்ளைகள் இதுக்கு பழக்கப்பட்டு இதை நெடுவாக செஞ்சு கொண்டு போகிறதுக்கான ஃபைனான்ஸ் இல்லை, அவங்கள்ட்ட பணம் பத்தாது.
ம்
அப்போ இதுக்காக என்ன செய்கிறாங்க, நல்ல வசதி பெற்ற பிள்ளைகளை இதுக்கு போட்டுக்கொள்ளணும்னு சொல்லி அவர் பை ஃபோர்ஸ் பண்ணி இந்த பையனை மட்டும் நீ எடுத்து பாரு அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த அடுத்த யங்ஸ்டருக்கு maybe he doesn't know anything, அவருக்கு தெரியாமல் இருக்கலாம், இது இப்படி இப்படி ஒன்றுன்னு சொல்லி அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். இவர் ஃபோர்ஸ் பண்ணி அதை அப்படி கொடுக்குற ரீசன் என்ன, நாளைக்கு இவருக்கு அவரால் லேசாகும்ன்ற நோக்கத்தில் இப்படி விஷயங்கள் செய்ய அவங்க இதுகளுக்கு எல்லாம் பனிஷ் பண்ண தொடங்கினான்னு சொன்னால், அடுத்தவன் போலீஸால் இல்லாட்டி ஆமியால் பனிஷ் பண்ணுற மாதிரி இல்லைவாப்பா, எங்களுக்கு தப்பே இல்லாது. அதனால் அல்லாஹ் அடைங்கோ, அல்லாவை நெருங்குங்கோ, அல்லாவோட பேசுங்கோ. உங்களுக்கு கஷ்டமாக இந்த சரி ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிற கஷ்டமாயிக்கு அல்லா இடத்துல அழுது கேளுங்கோ. எங்களை இப்போ நான் கேட்டிக்கிறேன், தமிழ் ஆளுண்டு அந்த அவங்க அந்த சொல்லுவாங்களே, அந்த ஸ்டேச்சுவை பார்த்துக்கொண்டு சொல்லுவாங்க, என்னது ஒரு ஒரு பேராக சொல்லிக்கொண்டு போகல, எனக்கு மறந்துட்டேன், ஒரு ஒரு பேராக சொல்லிக்கொண்டு போகல, அவருக்கு தவறி ஏன் சம்மந்தம்னு சொல்லி படுகிறது. அல்லாஹ் இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ண. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு கெட்ட விஷயத்தில் இருந்துட்டு நாங்கள் திருந்துறதுக்கு ட்ரை பண்ணப்போ அல்லாஹ்வோட உதவி எப்படி வரும். அதே நேரம் ஷைத்தானும் சும்மா விட மாட்டான், ஷைத்தானும் ட்ரை பண்ணுவான், மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவான் பிடிச்சி கொள்றதுக்கு. அதில் இந்த கலந்து அல்லாஹ் அடைஞ்சு கொண்டு அல்லாவை ஏற்றுக்கொள்ளுங்கோ.
இஸ்லாத்தில் என்ன சொல்லிக்குதோ அது கூட அழகான முறையில் பின்பற்றுங்கோ. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி பாப்பா, வெற்றி மேல் வெற்றி. அதில் ஒரு விதமான டவுட்டும் இல்லை.
அந்த வீடியோவில் அவர் சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாமே அற்புதமான செய்திகளாக இருக்கும். தன்னுடைய வாழ்நாளை மொத்தமாக சினிமா துறைக்குள் தொலைத்தவர் தான் மீண்டு வந்து இஸ்லாமிய மார்க்கத்துக்குள் நுழைந்திருக்கிறார். தற்போது ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்றாரு. அவரை மிக அண்மையில் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. ரொம்ப நட்பாக பழகக்கூடிய ஒரு நண்பர். இந்த வீடியோவுக்காக கூட அவரை ஃப்ரெஷ்ஷாக ஒரு இன்டர்வியூ எடுத்து தான் உங்களுக்கு நம்ம கொண்டு வரணும்னு நினைச்சோம். அதுக்குரிய நேர காலம் கிடைக்கல. இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் சகோதரர் அவ்ஃப் ஹனீஃபா, முன்னாள் பழம்பெரும் நடிகர் சசி விஜேந்திரா அவர்கள் தன்னுடைய வரலாற்றை கூறுகிற ஒரு ஆவணமாக ஒரு பேட்டியை அவரோடு அமர்ந்து எடுத்து உங்களுக்காக வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். இன்னும் ஒரு 20 நாட்கள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதற்குள் அந்த காரியம் நடந்து இருவதற்கு இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அவ்ஃப் ஹனீஃபா அவர்களுக்கும் பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போன்று அவருடைய குடும்பத்தாருக்கும் பிரார்த்தனை செய்யுங்கள். அவருடைய மனைவிக்கும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஏன்னா அவங்க மூலமாகத்தான் அல்லாஹு தஆலா அந்த வாய்ப்பை கொடுத்தான். இளைஞர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு சினிமா வாய்ப்புக்காக அல்லது டிக்டாக்ல சமூக வலைதளங்களில் நம்முடைய மானங்களை இழந்து அந்த மோகத்தில் மூழ்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாமும் சொல்லுகிற அறிவுரை, இப்படியானவர்களுடைய வரலாறுகளை படியுங்கள். அது மோனிகாவாக இருக்கலாம், மும்தாஜாக இருக்கலாம், சசி விஜேந்திரவாக இருக்கலாம். இப்படி பல பேருடைய வரலாறுகள் இருக்கிறது. நமக்கு பின்னாலும் பல வரலாறுகள் இருக்கிறது. அந்த வரலாறுகளை எல்லாம் பார்க்கும்போது நம்முடைய ஈமானை அதிகரித்துக் கொள்ள முடியும், இஸ்லாத்தை நோக்கி நாம் நகர முடியும், இந்த கொள்கையை புரிந்து கொள்ள முடியும். அப்படியான ஒரு இன்பமான வாழ்க்கை இறைவன் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.